அவங்க சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கோம், நாங்கள் இருக்கிறோம், நிறைய பேர் இருக்கிறோம். இதில் பாண்டியன் பற்றி குறிப்பாக சொன்னால், இந்த நான் முதல்வன் அப்படின்ற பேர் நான் யோசிச்சுட்டே இருப்பேன். முதல்வர் நான் முதல்வன் ஏன் வைக்கணும்? அப்போ ஒரு தொழில் முனைவோர் எல்லாருமே நான் முதல்வர். இவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் டிரைவராக வந்தால் டிரைவரை விட பஸ்ஸில் கிளீனர் ஆகிறவங்க அவங்கள டிரைவர் ஆக்குவார். அது இவரால் வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த பஸ் தொழில் மாத்திரமல்ல, திடீர்னு போய் நிறைய செஞ்சிருக்காங்க. இவரால் முன்னேற்றப்பட்ட ஒரு ஆட்கள்ல அடியேனும் ஒருவர். நாங்கள் ரொம்ப ரொம்ப டாப் லெவல்ல இருந்து திரும்ப கீழே வரும்போது என்னை வந்து உயர்த்தினவர் அவர். என் வாழ்நாள் முழுவதும் அவர் வேற கோணத்தில் பார்ப்பார். ஒருவனுக்கு திறமை இருந்தால் அவனை இன்னைக்கு உதாரணம் கோயம்புத்தூர்ல அப்துல்லான்னு ஒரு பையன் இருக்கான், அவன் ஒரு உதாரணம். மதுரையில் இருக்க நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நீங்கள் நான் எப்படி நீங்கள் நடந்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான
பீப்புள் அப்படின்னு ஒரு டார்கெட் கொடுத்தாரு. ஸோ அதை நம்ம நிறைவேற்றிடுவோன்ற நம்பிக்கை இருக்குது. பெத்த பெருமாள் சார் அவருடைய சப்போர்ட்டில் அது நடக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா? ஓகே, இப்போ அந்த ஆர்பிஎல் திட்டத்தின் கண்ணோட்டம் இருக்கலாம். நான் அதை என்ன முடிஞ்ச அளவுக்கு நான் அதை கிளியர் படுத்துகிறேன். ஆட்டோமொபைல் துறையில் அனுபவம் வாய்ந்த நிபுணர்களால் பயிற்சி நடத்தப்படும். இது முதல் பாயிண்ட். எல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் தான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. ஸ்ரீகாந்த் சார் காட்டினாரு, யூஎஸ்லேருந்து வர போகிறாங்க, யூஎஸ்லேருந்து அந்த ட்ரைனர்ஸ் இருக்க போகிறாங்க. மற்றும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாருதி ஏபிடியின் எக்ஸ் ஜிஎம் திரு ரமேஷ் அவர்கள் இன்றைக்கு இல்லை, அவர் வேற ஒரு வேலையாக இருக்காரு. அவர் உங்களுக்கு ட்ரைனிங் எடுக்க போகிறாரு. அதை தவிர்த்து முன்னாள் MD of former MD of Tamil Nadu State Transport Corporation, அவரும் வந்துட்டு உங்களுக்கு அந்த ட்ரைனிங்ல கொடுக்க போகிறாங்க. அதை தாண்டி நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்கள் அதில் அந்த ட்ரைனிங் என்ன மாதிரி இருக்கும், இவங்களோட சேர்ந்து என்னோட பங்களிப்பு பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு டெக்னாலஜி எங்கே வருது, சாஃப்ட்வேர் எங்கே வருது, இந்த சிஸ்டம் சொன்னார், ஒரு சின்ன ஒரு சிஸ்டம், அந்த கியர் தான், அது எப்படி இதாக ஒர்க் ஆகுது, அந்த புரிதல் இருந்துட்டா. ஏன்னா சார் பொன்பாஸ்கர் சார் சொல்கிறப்போ நீங்கள் ரொம்ப அந்த பராமரிப்புன்னு இருக்கு, வெஹிக்கிள் பராமரிப்புன்னு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் எப்படி கரெக்டான கியரில், கரெக்டான ஸ்பீடில், கரெக்டான லேனில் ஓட்டுறப்ப தான் நிறைய மைலேஜ் கிடைக்கும், நிறைய ஏர்னிங்ஸ் கிடைக்கும், சேவிங்ஸ் இருக்கும். இன்றைக்கி வந்து ஏர்னிங்ஸ் இருக்குதோ இல்லையோ, சேவிங்ஸ் பண்ணாலே ஏர்னிங்ஸ் ஆகிடும், கரெக்டா? ஸோ அது வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான அது எப்படி நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் அவங்க வந்து அனுபவசாலிகள், ஒரு 100 வண்டி வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்க மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க பல வருஷமா. ஸோ அவங்க எல்லாரும் அவங்களோட இன்புட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் இதில் வரப்போ, டைரெக்டாக வேலைக்கு வர்றப்போ. ஓகேங்களா? அடுத்தபடியாக இந்த பயிற்சி வந்துட்டு 3 நாள், 2 நாள் தியரி இருக்கும். கடைசி நாள் வந்துட்டு இது வந்துட்டு தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் TNSDC, அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் நடத்துனர்கள் சங்கம் AOBOOA, இந்த வார்த்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், உள்வாங்கிக்கோங்க. உடன் இணைந்து இந்த சிறப்பு பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. அஃப்கோர்ஸ் டான்ஸ்டியா FNF service centre அவங்களுடைய அவங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து பயிற்சி கூடாரங்களால் நடத்தப்படும். இதில் 2 டைப் ஆஃப் ட்ரைனிங் இருக்குது உங்களுக்கு. ஒன்று கோட்பாடு பயிற்சி, ரிலேட்டட் தியரி, ஓகேங்களா? இந்த
அதாவது சேவை செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கு. அவங்க நிறைய வண்டிகள் ஓட்டியிருப்பாங்க, சரிங்களா? அதனால தான் வந்து LME, HME, trailer வச்சிருக்கவங்க கூட ஒன்று. இதுல என்ன சர்டிபிகேட் கொடுக்க போறீங்க? RTO ஏற்கனவே வந்து HME licence கொடுத்துட்டார், RTO sign பண்ணியாச்சு, ரோட்ல ஓட்டினா பிரச்சனை கிடையாது, சரிங்களா? யாரும் வந்து கேள்வி கேட்க முடியாது. ஆனா இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் ஒரு விஷயம், ஒரு ட்ரைனிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு 30 வருடத்துக்கு முன்னால நமக்கு வந்து 4 வழிச்சாலை கிடையாது. 30 வருடத்துக்கு முன்னால 4 way roads are not there. Number 2, 30 years back, okay. இது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரி 4 வழிச்சாலை 8 வழிச்சாலை வந்துருச்சு, அதுக்கு பயிற்சி வேணும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து எப்பவுமே வந்து
நல்ல நல்ல ட்ரிங்க்ஸ் அடிக்காமல் பயணிகள்லாம் சேஃப்டியாக கூட்டிகிட்டு போய் சேஃப்டியாக இறக்கி பயணிகளுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ராணுவ வீரர்கள் சொல்லி முகாம் நடத்துறது உடனே செய்வோம் அப்படின்னு சொல்லி உடனே வந்து ராணுவ வீரர்களுக்கு முன்னெடுத்து நான் அதே அவங்க மோகன் சார், அவங்க சாலர் சார், இவங்களாம் இருக்காங்க. எல்லாரும் வந்து ஒற்றுமையாக சேர்ந்து இந்த விழாவை இன்றைக்கி சிறப்பாக நடத்தியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருடைய நாட்டை எப்படி பாதுகாத்தீங்களோ, இப்போ எங்களுடைய 50 உயிர் 35 உயிராக இருந்தாலும் அதை வந்து ஒழுங்காக கொண்டு போய் அந்த ஊரில் சேர்த்தா தான் எங்களுக்கும் வந்து இந்த தொழில் வந்து முன்னேற்றத்துக்கு.
இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லாமே எல்லாத்தையும் பேசிட்டாங்க. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த பிரசிடென்ட் சார் மோகன் சார் அவர்களுக்கும், இந்த ஏஓ பஸ் அமைப்பின் தலைவர் பிரசிடென்ட் மிஸ்டர் இளங்கோ அவர்களுக்கும்.
சரி சரி சரி, விடுங்க. இருங்க சார், இருங்க சார், இருங்க.